இன்றைக்கி பாசிப்பருப்பு போண்டா செய்ய போகிறேன். அதுக்கு இதில் ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன், கால் டம்ளர் பச்சரிசி எடுத்துருக்கிறேன், கால் டம்ளர் உளுந்தம்பருப்பு எடுத்துருக்கிறேன். இதெல்லாம் நான் 3 டைம் களைஞ்சிட்டு 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். இதெல்லாம் ஒன்றா சேர்த்து அரைச்சிக்கலாம் மிக்சியில். நீங்கள் ஒன்றா இருந்தால் கிரைண்டரில் போட்டு அரைச்சிங்க. நான் மிக்சியில் அரைக்கிறேன். அரைச்சிட்டு அப்புறம் எப்படி செய்யணும்னு காமிக்கிறேன். அதோடு சேர்த்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு பருப்பு அதோடு சேர்த்து இதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம், பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம், உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம், பச்சரிசி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. நெவு நெவுன்னு அரைச்சா போண்டா நல்லா இருக்காது. கொர கொரன்னு அரைச்சிட்டு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கொர கொரன்னு அரைச்சாச்சு. இதோடு பார்த்தீங்கன்னா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கலக்கிங்க. ஒரு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறேன், அதை சேர்த்துக்கிங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் பெருங்காயம், 3 பச்சை மிளகா வெட்டி வச்சுக்கிறேன். எல்லாம் சேர்த்து நல்லா பேஞ்சிக்கலாம். நல்லா கலக்கி நல்லா பேஞ்சுக்கோங்க. வடைச்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. நீ குட்டி குட்டியாக போட்டுக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக போட்டுக்கணும், தான் நல்லாயிருக்கு. கொஞ்ச நேரம் வெந்ததுக்கப்புறம் தொலைவி விடுங்க. அப்போ தொலைவி விடக்கூடாது, உடஞ்சி போயிரு.
இப்படி கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் இப்படி திருப்பி திருப்பி விட்டுக்குங்க. வேகிட்டு இந்த வடை பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு, சூப்பராக. இந்த மாதிரி குட்டீஸ்க்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. பச்சைப்பயிறு வடை. அப்போல்லாம் கல்லில் ரெண்டு ரெண்டாக நெரிச்சு அதில் சுட்டு கொடுப்பாங்க. இப்போ பார்த்தா ரெடிமேடாக எல்லாம் அரைச்சே வருது. வேவிட்டு இந்த அளவுக்கு வெந்துன்னா திருப்பி திருப்பி விட்டு நீ எடுத்துக்கலாம். இப்படி வந்தால் எடுத்துக்கோங்க. இன்னொன்று போட்டுக்கலாம். எடுத்தாச்சு. வேவிட்டு இதுன்னு எல்லாம் சுட்டுட்டு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா சுட்டாச்சு. பாசி பருப்பு போண்டா சூப்பராக வந்திருக்குது. நல்லா பார்த்தீங்கன்னா இப்படி புட்டு பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்குள்ள, சூப்பராக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா சட்னி வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கு. தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி அந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா வச்சு நல்லாயிருக்கு. குட்டீஸ்க்கெல்லாம் இப்படி செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.